ஆ இல்லை, வந்துட்டார் அண்ணன், அதான். ஆ சரி, ஆ சரி சரி, ஆ சரி.
என்ன நீங்க இவரோட இல்லையா? இல்ல உங்க தம்பிய இவரோட வாங்க. எந்த எந்த பத்து எந்த
எழுநூத்தி பத்து மாணிக்கம் தாகூர் ஏழு ஒன்று ஜீரோ. எழுநூத்தி பதிமூணு.
நம்ம ஹைட் இல்லாதனால இது ரொம்ப ஹைட்டா இருக்காது. ஆ ஏன் சார்? ஒரு சாதாரண வாக்காளனாக என்னுடைய உரிமையை இன்று செலுத்தினேன். அந்த இந்த இந்த பலம், இந்த உரிமை என்பது மிக பலமானது. இந்தியாவினுடைய மிகப்பெரிய பணக்காரரும் ஒரு சாதாரணமான வாக்காளனுக்கும் உள்ள இடைவெளி என்பது ஒரு அடி மட்டுமே. அந்த அடியை காட்டுகின்ற மிக முக்கியமான இந்த ஜனநாயக திருவிழாவிலே பங்கெடுப்பதில் மிக்க மகிழ்ச்சி. விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராகவும் திருநகர் தொகுதியிலே மீண்டும் திருநகர் பகுதியிலே மீண்டும் சீதாலட்சுமி பள்ளியிலே வாக்களிப்பதிலே மிக்க பெருமையடைகிறேன். இந்த தேர்தல் விலைவாசியை மையப்படுத்தியும் இந்தியாவினுடைய எதிர்காலத்தை மையப்படுத்தியுமான தேர்தல். ஆர்எஸ்எஸ்ஸிடமிருந்து இந்தியாவை விடுவிப்பதற்காகவும் பெரும் பணக்காரர்களாக இருக்கின்ற அதானி போன்றவர்களிடமிருந்து இந்தியாவினுடைய செல்வங்களை விடுவிப்பதற்கான தேர்தல். இந்த தேர்தலில் மக்கள் நல்ல முடிவெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது.
சார், இந்தியா கூட்டணியில வெற்றி பெற்ற
ஆனால் இந்தியா கூட்டணியில் வெற்றி பெற்ற உடனே கண்டிப்பாக மே கர்நாடகாவில் மேகதாது அணை கட்டி தீர்வோம்னு சொல்லி டி கே சிவகுமார் வந்து திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாரு. தமிழக காங்கிரஸ் வந்து மேகதாது அணை விவகாரத்தில் வந்து பேசுவோம், மக்களுக்காக என்ன என்ன முடிவெடுப்போம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இப்படி ஒரு துணை முதல்வர் வந்து இவ்வளோ பகிரங்கமாக பேசியிருக்குது.
எங்களை பொறுத்த மட்டும் மேகதாது அணை எக்காரணம் கொண்டும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் காங்கிரஸ் கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணியுடைய தமிழக உறுப்பினர்களும் கட்ட விட மாட்டோம்.
வெற்றி வாய்ப்பு எப்படிண்ணே இருக்கு?
பிரகாசமாக இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றியை இந்தியா கூட்டணி பெறப்போகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்ற வெற்றியை விட மிகப்பெரிய வெற்றியாக இந்த வெற்றி இருக்கும்.
சார், அண்ணாமலை பிரச்சாரத்தின் போது உயிரே போனாலும் எய்ம்ஸ் தேர்வை நீட் தேர்வை வந்துட்டு ரத்து செய்ய முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
நீட் தேர்வை வந்து
அவரோட காமெடிக்கு அளவே கிடையாது. அவருக்கு உயிர் போகிறது உயிர் போகாததெல்லாம் அவர் நாடாளுமன்றத்துக்கு வந்தால் தானே அதை அந்த பேச்செல்லாம். கோவை மக்கள் அந்த தவறை செய்ய மாட்டார்கள். அரவாக்குறிச்சி மக்கள் செய்த அதே முடிவை அவர்களும் செய்வார்கள். அவருக்கு அதற்கெல்லாம் ஒன்றும் வழி இருக்காது. அவரை பொறுத்த மட்டும் இந்திய அரசு டெல்லியிலே அமையும். இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் ராகுல் காந்தி அவர்கள் நீட் தேர்வை தமிழகத்திற்கு விலக்கு அளிப்பார். அப்போ அது மிக விரைவில் நடக்க போகுது. அப்போ பார்ப்போம் அவர் என்ன எதை விடுறாரு எதை விடலைன்னு.
இல்லை, காங்கிரஸோடைய அந்த தேர்தல் அறிக்கையிலே கூட அந்த நீட் விலக்கு வந்து தமிழகத்தில் இருக்குன்னு சொல்லி அந்த இது எதுவுமே மென்ஷன் படப்பட படுத்தப்படலை. எப்படி?
ரொம்ப தெளிவான முடிவு. மாநிலங்கள் ஒவ்வொரு நீட்டு சில மாநிலங்கள் வேணும்னு சொல்லுது, சில மாநிலங்கள் வேணாம்னு சொல்லுது. தம் காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை என்ன சொல்லுது? மாநிலங்கள் முடிவு செய்யும். தமிழ்நாடு அரசு வேணும் வேணும்னு சொல்லிச்சுன்னா வச்சுக்கலாம், வேணாம்னா வேலை வேணாம் தான். அதுதான் தமிழ் இந்தியா கூட்டணியுடைய, அது குறிப்பாக காங்கிரஸ் கட்சியுடைய நிலை. இந்த நிலையை தான் திராவிட முன்னேற்ற கழகமும் மற்ற இந்தியா கூட்டணி நண்பர்களும் அனைவரும் தோழர்களும் விரும்புவது இதைத்தான். இது காங்கிரஸ் கட்சி ரொம்ப தெளிவாக இருக்குது. யார் மேலேயும் எந்த முடிவையும் திணிக்க மாட்டோம் தான். இப்போ உயிரை விடுவோம்னு சொல்லி நம்ம அண்ணாமலை சொன்னது மாதிரி இப்படிப்பட்ட திணிப்புக்களை வந்து காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிறது. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்தவரை இந்த திணிப்பு எந்த திணிப்பும் இருக்காது. மாநில அரசுகள் முடிவு செய்யலாம், நீட்டில் இருக்கணுமா வேணாமாங்கிறது. இது வந்து இந்த நீட்டுங்கிறது தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியிலையும் சில மாநிலங்கள்லையும், இப்போ மத்திய மகாராஷ்டிரா மாதிரி மாநிலங்கள்லையும் மாநிலங்கள் எதிர்க்கின்றன. சில மாநிலங்களை அதை வரவேற்கின்றன. உத்தரப்பிரதேசம் மாதிரி மாநிலங்களில், பீகார் மாநில மாநிலங்கள் அதை வரவேற்கின்றன. ஏன்னா அங்கே மெடிக்கல் காலேஜஸ் கம்மி, அங்கே மெடிக்கல் காலேஜ் மெடிக்கல் எஜுகேஷனோட குவாலிட்டி இஷ்யூஸ் இருக்குது. அதனால் அவர்கள் வரவேற்கிறார்கள். அதனால இந்திய மத்திய அரசு மிக தெளிவான முடிவு எடுக்கும். காங்கிரஸ் கட்சியினுடைய அரசு மாநிலங்கள் முடிவு செய்யும்னா தமிழ்நாட்டில் நீட்டு நீட் விலக்கு விலக்கு இருக்கும். அதுதான் காங்கிரஸ் சரியா?
ஓகே ஓகே.
ரைட்.